செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதம் குறித்து தென்காசி மற்றும் திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர்கள் தரும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. தென்காசி மாவட்டத்தில் நடைபெற்ற தேசிய சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு மாதம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
தென்காசி மாவட்டத்தில் சாலை பாதுகாப்பு விழாவை முன்னிட்டு தலைக்கவசம் மற்றும் சீட் பெல்ட் அணிந்து செல்வது குறித்தான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் துவக்கி வைத்தார். தமிழகத்தில் சாலை விபத்துகளை தவிர்க்கும் பொருட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் சாலை பாதுகாப்பு மாதமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று முதல் இம்மாதம் இறுதி வரை சாலை பாதுகாப்பு மாதமாக அறிவிக்கப்பட்டு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தென்காசி மாவட்ட புதிய பேருந்து நிலையம் முன்பிருந்து தலைக்கவசம் மற்றும் கார்களில் செல்லும் போது சீட் பெல்ட் அணிவதன் அவசியம் குறித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் 2 மற்றும் 4 சக்கர விழிப்புணர்வு பேரணியானது நடைபெற்றது. பேரணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு கமல் கிஷோர் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியின் போது காவலர்கள், பொதுமக்கள் தலைக்கவசம் அணிந்து தென்காசி புதிய பேருந்து நிலையத்தில் தொடங்கி நடுபல்க் வழியாக பழைய பேருந்து நிலையம் வரை பேரணியாக 100க்கும் மேற்பட்ட காவலர்கள், பயிற்சி பள்ளி ஊழியர்கள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். மேலும் சாலை பாதுகாப்பு குறித்து நடைபெற்ற விழிப்புணர்வு பேரணி நிகழ்ச்சியில் கிராமிய கலை நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகள் மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளோடு இந்த மாதம் இறுதி வரை நடைபெற உள்ளது என வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் பொதுமக்கள் சாலை விதிகளில் கடைபிடிக்க வேண்டும் எனவும், சாலையில் செல்லும் போது இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயமாக ஹெல்மெட் அணிந்து செல்ல வேண்டும் எனவும், அதேபோல கார்களில் செல்லக்கூடிய நபர்கள், அதாவது ஓட்டுநராகட்டும் அதன் அருகில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக சீட் பெல்ட் அணிந்து செல்ல வேண்டும் எனவும் பல்வேறு கட்டுப்பாடுகளை தமிழக அரசு பொதுநலன் கருதி மக்களுக்காக விழிப்புணர்வு ஏற்படுத்தி வரும் நிலையில் இதை அனைவரும் கடைபிடித்து பாதுகாப்புடன் சாலைகளில் பயணிக்க வேண்டும் எனவும் விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு சாலை பாதுகாப்பு விழாவானது ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த சாலை பாதுகாப்பு வார விழா தென்காசி மாவட்டத்தில் தற்போது துவங்கியுள்ள நிலையில் இந்த மாதம் முழுவதும் இந்த விழாவை நடைபெற உள்ளது. எனவே பொதுமக்கள் சாலை பாதுகாப்பை விழிப்புணர்வோடு மேற்கொள்ள வேண்டும் எனவும் இங்குள்ள வட்டார போக்குவரத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் தன்னார்வலர்கள், காவலர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.
சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு குறித்து திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
ஆவடியில் தேசிய சாலை பாதுகாப்பு குறித்த பள்ளி மாணவ மாணவியர் பங்கு பெற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. ஆவடி மாநகராட்சியிலிருந்து புறப்பட்ட இந்த விழிப்புணர்வு பேரணி சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று ஆவடி செக் போஸ்ட் பேருந்து நிலையம் அருகில் நிறைவடைந்தது. இதில் மாநகராட்சிக்குட்பட்ட அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்று தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை காவல் உதவி ஆணையர் திரு சீனிவாசன் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தலைக்கவசம் உயிர்க்கவசம், சிக்னலை மதிப்போம் சிக்கலை தவிர்ப்போம், சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு, படியில் பயணம் நொடியில் மரணம் போன்ற சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்தி கோஷமிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் தலைக்கவசம் அணியாமல் வந்த வாகன ஓட்டிகளை யமதர்மன் மிரட்டுவது போல் மாணவர் நடித்தது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தது. இந்த நிகழ்ச்சியில் சாலை பாதுகாப்பு காவல்துறை வார்டன்கள், பள்ளி ஆசிரியர்கள், திரளான மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்ததற்கு காவல் நிலையம் சார்பில் கேடயங்கள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் ஆவடி போக்குவரத்து காவல் நிலைய ஆய்வாளர் பாபு, உதவி ஆய்வாளர் வெற்றிவேல் உள்ளிட்ட ஏராளமான காவல்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
திருநெல்வேலியில் நடைபெற்ற இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் 78வது நிறுவன தினத்தையொட்டி ஏற்பாடு செய்திருந்த கண்காட்சியை தொடங்கி வைத்து பேசினார் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் மதுரை கிளை இயக்குநர் திரு தியானந்த். அவர் பேசுகையில்,
BIS வந்து 1947 6th ஜனவரியில் உருவான ஒரு ஆர்கனைசேஷன் பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ். அதை வந்து இந்த வருஷத்து வந்து 70th இயராக கொண்டாடுறோம். BIS வந்து எதுக்கு உருவாக்குன்னா, only for the quality of the product. இந்தியாவில் உருவாக்கப்படுற பொருளுக்கு தரம் எப்படி இருக்குன்றதை நிர்ணயிக்கிறது தான் நம்ம பிஐஎஸோட மெயின் நோக்கம். BIS பண்ண இந்த பொருள், இந்த ஸ்டாண்டர்ட்ஸ் தவிர BIS கேர் ஆப்ன்ற ஒரு ஆப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது மூலமாக கஸ்டமர்ஸ் வந்து எந்த பொருள் வாங்கினாலும் அதில் மேலே இருக்க லைசன்ஸ் நம்பரோ இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரோ இல்லை ஜுவல்ஸ் வாங்கினா அந்த HUID நம்பரோ அதை போட்டு வெரிஃபை பண்ணி அது கரெக்டாக இருந்ததுன்னா மட்டும் வாங்குங்க. இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் இதுக்கெல்லாமே வந்து CRS தான் இருக்குது. CCTV, luminary, scanner, printer, copying machine, LED machine, printers, plotters, laptops, even your mobile phone chargers, அது கூட வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மார்க்கில் தான் கவர் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் மேண்டேட்ரி. ஒரு கஸ்டமர் வந்து ஒரு பொருள் வாங்கும்போது சீப்னஸ் பார்த்து வாங்காதீங்க. ரிலையபிளான ப்ராடக்டாக இருக்கான்னு வந்து செக் பண்ணுங்க. பை சான்ஸ் நீங்கள் வாங்குற கடையில் வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் மார்க் இல்லை இந்த மாதிரி ஐட்டமுக்குன்னா, அந்த BIS care ஆப்லேயே ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த கம்ப்ளைண்ட்ல நீங்கள் லாட்ஜ் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. வித்தின் ஸ்பேன் ஆஃப் டைம் வந்து எடுப்பாங்க. ஸோ பிஐஎஸோட தரமான பொருட்கள் வாங்கினா தான் நம்மளை வந்து வெரைட்டி ரிடக்ஷன் பண்ண முடியும், ஸ்டாண்டர்டைஸான ப்ராடக்ட் வாங்க முடியும். நம்ம நாடு வந்து இப்போ நிறைய இம்போர்ட் பண்ணுறோம்ல, Will import பண்ணுற நிப்பாட்டி நம்ம நாடு வந்து will start exporting to other countries. அதுதான் we should try. அதான் நம்ம பிரைம் மினிஸ்டரும் சொல்லியிருக்காரு, we should be setting standards for the world and importing கண்ட்ரிலேருந்து we should start for exporting country. அந்த மாதிரி மாத்திரம்னா எல்லா பொருளும் தரமான பொருளாக பார்த்து வாங்கணும். சீப்பான இம்போர்ட்ஸை பார்த்து வாங்கிட்டு நம்மளுக்கும் பைசாவும் வேஸ்ட்டு, அந்த பொருளும் வேஸ்ட்டு, ப்ளஸ்ஸு அந்த சுற்றுச்சூழலுக்கும் அது ஒரு வேஸ்ட்டு. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தரமான பொருளை பார்த்து வாங்குங்க. BIS will stand guarantee for the product. இப்போ ஒரு பொருள் வாங்குறீங்க, அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு எக்கச்சக்க செலவாகும். அந்த செலவெல்லாம் வந்து பிஐஎஸ் ஏற்றுட்டு நம்ம வந்து தேர்ட் பார்ட்டி சர்டிஃபிகேஷனாக கொடுக்குறோம். மக்களுக்கு நாங்கள் ஒரு கேரண்டி கொடுக்குறோம். அந்த மேனுஃபேக்சரர் ஏதாவது தப்பான பொருள் கொடுத்துட்டாருன்னா அது பிஐஎஸ் வந்து will take action on the manufacturer if the product is டிஃபெக்டிவாக இருந்ததுன்னா. அதனால மக்கள் வந்து அவேர்னஸாக இருந்துட்டு ஏமாறாம நல்ல பொருளாக பார்த்து வாங்குங்க. எந்த பொருள் வாங்கினாலும் நிலையான பொருளாக இருந்ததுன்னா அது வந்து உங்களுக்கும் ஒரு சேவிங்கு, நாட்டுக்கும் ஒரு சேவிங். அது இது தவிர சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் இருக்குது. எல்லா ஸ்டாண்டர்ட் பண்ணுறதுலையும் ஒரு ஒரு கோல்ஸ் பற்றி ரிலேட்டடாக இருக்கும். ஸோ எல்லா கண்ட்ரீஸும் இந்த வேர்ல்டில் வந்து இந்த sustainable develop goals by 2030 வந்து அச்சீவ் பண்ணணும். அதுக்காக எல்லாரும் ஸ்ட்ரைவ் பண்ணுறாங்க. Everybody are taking action towards it. So எல்லா மக்களுக்கும் நான் சொல்லுவேன், உங்கள் பைசா வீணாக்காமல் தரமான பொருட்களை வாங்கினா உங்களுக்கும் அந்த ப்ராடக்ட் நிலச்சி நிற்கும், ப்ளஸ் அந்த நேஷ்னல் வேஸ்டேஜும் எதுவும் இருக்காது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். உலகம் முழுவதிலும் உள்ள வெளிநாடு வாழ் இந்தியர்கள் சிறப்பாக செயலாற்றி வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். வெளிநாடு வாழ் இந்தியர் மாநாட்டை இன்று புவனேஸ்வரில் தொடங்கி வைத்து பேசிய பிரதமர், சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் இவர்களின் சாதனைகள் பெருமிதத்திற்கு உரியது என்றும் தெரிவித்துள்ளார். எரிபொருள் தேவையில் தன்னிறைவை பெறுவதற்கான பல்வேறு திட்டங்களுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். தேர்வுக்கு தயாராவது குறித்து பிரதமருடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்க இதுவரை 2.6 கோடி பேர் பதிவு செய்துள்ளதாக மத்திய அரசின் சமூக வலைதள பதிவில் கூறப்பட்டுள்ளது. காசநோய் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக அருகிலுள்ள சுகாதார மையத்தை தொடர்பு கொண்டு இலவச பரிசோதனை செய்து கொள்ளுமாறு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.